சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். ஊனையும் உயிரையும் உருக்கும் இயல்புடையது திருவாசகம். மாணிக்கவாசக பெருமானின் தமிழ் கொடை திருவாசகம். மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் பத்து. புவனியில் போய் பிறவாமையினால் நாம், புவனியில் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி, போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. புவனியில் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. சிவன் உய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி, சிவன் உய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி, திருப்பெருந்துறையுறை வாய் திருமாலாம், திருப்பெருந்துறையுறை வாய் திருமாலாம். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும், அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும், நின்னலர்ந்த மெய் கருணையும் நீயும். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும், நின்னலர்ந்த மெய் கருணையும் நீயும். அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ளவல்லாய், அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ளவல்லாய், ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திருப்பெருந்துறையில் வீற்றிருப்பவனே, திருமாலாகிய அவன் பூமியில் சென்று பிறவாமையினால் யாம் வீணாகவே நாளை கழிக்கின்றோம். இந்த பூமியானது சிவபெருமான் நாம் உய்யும்படி அடிமை கொள்கின்ற இடமென்று பார்த்து விருப்பத்தை அடையவும் பிரம்மன் ஆசைப்படவும் அர்ச்சிக்கவும் உனது பரந்த உண்மையான திருவருட்சக்தியும் நீயுமாக பூமியில் எழுந்தருளி வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனே, அருமையான அமுதம் போன்றவனே, உயிராய் இருப்பவனே, திருப்பள்ளியினின்று எழுந்தருள்வாயாக என்று மாணிக்க வாசகர் இறைவனை வேண்டுகிறார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி திங்கள் முப்பது நாளும் என்னுடைய பாடல்களை கேட்டு இறையருள் அனைவரும் பெற்றிருப்பீர்கள். அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். என்றும் இறைப்பணியில் தொடர்ந்து ஈடுபடுவேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப்பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.